ஹாய் மக்களே, ஒரு 85 வயது மதிக்கத்தக்க ஒரு பெரியவர், பயங்கர இன்டெலிஜென்ட் அறிவான ஒரு 45 மதிக்கத்தக்க பையன், ரெண்டு பேரும் சோஃபாவில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு ஜன்னலில் வந்து ஒரு காக்கா உட்காருது. உடனே வயசான அப்பா கேட்குறாரு, அது என்னப்பா ஜன்னலில் உட்காந்துருக்கு அப்படின்னு. அதுக்கு பையன் சொல்லியிருக்கான், அப்பா அது காக்கா அப்படின்ட்டு இருக்கான். எகைன் பேசிகிட்டே இருக்கும்போது திருப்பி கேட்டிருக்காரு, ஏப்பா அது ஏதோ ஜன்னலில் உட்காந்துருக்கே அது என்னன்னு. திருப்பியும் பையன் சொல்லியிருக்கான், அப்பா அது காக்கா நான் தான் ஆல்ரெடி சொன்னேன்ல அப்படின்ட்டு. கொஞ்ச நேரம் கழித்து மூணாவது தடவையும் அந்த கேள்வியை கேட்டிருக்காரு. காரணம் அவருக்கு பாவம் அவருக்கு காது கேட்கல பையன் சொல்கிறது. பட் மூணாவது தடவையும் அந்த கேள்வி கேட்குறப்ப அவனுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. ஏப்பா உனக்கு நான் 3 தடவை சொல்லியிருக்கேன் காக்கா காக்கா காக்கான்னு, நீ திருப்பி திருப்பி அந்த கேள்வியை கேட்டால் என்ன அர்த்தம் அப்படின்னு அவனுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. உடனே இவர் சிரிச்சுட்டே எழுந்திரிச்சு உள்ளே போய் ஒரு பழைய கிழிஞ்ச டைரி எடுத்துகிட்டு வந்திருக்கார். அதில் ஒரு பேஜை ஓப்பன் பண்ணி பையன்கிட்ட கொடுத்து படிக்க சொன்னாராம், மகனே இதை படிப்பா. அதில் படித்தா அதில் எழுதியிருந்து தான், இன்றைக்கி 3 வயது மதிக்கத்தக்க என்னோடய பையனோட சோஃபாவில் உட்காந்து நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ என் பையன் ஜன்னலில் வந்து ஒரு காக்கா உட்கார்றதை காமிச்சு என்கிட்ட கேட்டான், அப்பா அது என்னது அப்படின்னு கேட்டான். அவனுக்கு நான் அது காக்கா உட்காந்துருக்கு அப்படின்னு சொன்னேன். இதே மாதிரி அவன் 10, 15, 20, 23 தடவை என்கிட்ட அந்த கேள்வி கேட்டான். 23 தடவையுமே அவனுக்கு நான் சலிக்காமல் காக்கான்ற பதிலை சொல்லியிருக்கேன். மிக சந்தோஷத்தோட என்னோடய டெம்பர் லூஸ் பண்ணாமல் கோவப்படாமல் சந்தோஷமாக அதை சொல்லியிருக்கேன். என் பையன் இன்றைக்கி ஏதோ கற்றுக்கிறான் அப்படின்ட்டு. இன்றைக்கி ஜஸ்ட்டு ஒரு 3 தடவை தான் கேட்டேன். 3 தடவையும் எனக்கு சரியாக காது கேட்கலங்கிறது என் பையனுக்கு புரியலை, எனக்கு கண்ணு தெரியலங்கிறது என் பையனுக்கு புரியலை. ஆனால் மூணாவது தடவையும் அவன் இரிட்டேட் ஆகிறான், கோவப்படுறான். So this is life, just moral of the story. வயசாகிட்டா அவங்களும் குழந்த மாதிரி தான், அவங்கள ஒழுங்காக பார்த்துக்கங்க. நாளைக்கு நமக்கு வயசாகும். நமக்கு யாரோ நம் நிலைமை என்னவோ. பேரண்ட்ஸ் ஒழுங்காக பார்த்துக்கோங்க முட்டா மக்களே.